PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் ஃபாரஸ்ட் நிலம் மாதிரி திருத்தாத நிலமாட்டம் இருக்கும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் துறையூர் வட்டம் மூலக்காடு இடத்தில் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா செம்மண் நிலம்தான். நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது. வெறும் நிலம் மட்டும்தான். நிலம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா முள் முளைச்சி போய் அது இதுன்னு இருக்கும். ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்கும். இதுக்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸில் தான் அமைந்துள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 20 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.